ஆங்கிலேயர் வந்து இங்கே இருக்க எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
அது ஓரளவுக்கு உண்மைதாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற இயற்கை வளத்தை சுரண்டுனாங்க, நம்ம மக்களோட உழைப்பை சுரண்டுனாங்க, வரி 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 வரின்னு போட்டு எல்லாம் கொள்ளையடிச்சாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவங்க வந்ததுனால இங்கே பெண்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சு. ஏன்னா பெண் கல்வி அவங்களால தான் வந்தது. அதுலேயும் குறிப்பாக இங்கே வந்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர்னு ஒருத்தர், அவர் தன்னோட சமூக பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. டல்ஹௌசி பிரபுக்கிட்ட கேட்குறாரு. அவர் உதவியாளர் பெர்த்தூன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவர் மூலமாக அதை செயல்படுத்த வைக்கிறாங்க. அப்போ வந்து ஆறு பிள்ளைங்களை மட்டும் வச்சு முதல்ல ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, பொம்பளை பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்றதுல இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து ரொம்ப போய் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பைபிள் மத இது அங்கே இருக்கக்கூடாது, எங்கள் பிள்ளைங்கள பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வரணும், ஆண்கள் அவங்க படிக்கிற இடத்துக்கு வரக்கூடாது. அதே மாதிரி இவர் வந்து நடத்துகிறாரு. ஒரு கட்டத்தில் ஆறு பிள்ளைங்க சேர்ந்து இது பண்ணுறாங்க. அந்த இதில் இருந்து மகேஸ்வரின்னு ஒரு மகேஸ்வரின்னு ஒரு பொண்ணு முதல் முதல்ல முதுகலை இந்தியாவில் படித்தது அந்த பொண்ணு தான்.
Very good.
என்ன அந்த இது இருந்தாலும் அவர் இறப்பு நிலையில் இருக்கிறார், சாகிற நிலையில் இருக்கார் அந்த பெர்துன். அப்போ டல்ஹௌசி பிரபு அவங்களோட துணைவியார் அவங்கெல்லாம் போய் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எப்படி அவருக்கு மரணம் வருதுன்னா, அங்கே அந்த பள்ளிக்கூடம் அவர் நடத்துகிற பள்ளிக்கூடம் மழையால் சேதம் அடைஞ்சிருது. அதை புதுப்பிக்கிறதுக்காக போகிறாரு. போகும்போது மழையில் நனைஞ்சிடுறாரு. நனைஞ்சதுனால அப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸா ஜுரம் வந்து அவர் வந்து ரொம்ப முடியாமல் ஆயிட்டார். அப்போது இவங்க போய் பார்க்க போகிறாங்க. போகும்போது சரி உங்களுக்கு ஏதாவது கடைசி விருப்பம்னு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அதாவது இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்காக இந்த பள்ளிக்கூடத்தை நான் நடத்தினேன், நான் என்னோட இறப்புக்கு அப்புறம் இந்த பள்ளிக்கூடம் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
ம்.
ஏன்னா அது அவரோட சொந்த பணத்துலேருந்து தான் அந்த இதை நடத்துகிறாரு. மாட்டு வண்டியில் தினம் போய் பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விட்டு திருப்பி கூட்டு போய் விடுறது. அங்கே ஒரு பைபிள் கூட உள்ளே போனதில்லை, எந்த ஆணுமே அங்கே உள்ளே போனதில்லை. அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அப்போ அந்த டல்ஹௌசி பிரபுவோட மனைவி இருக்காங்கள்ல, அவங்க அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பேருதவியாக இருந்திருக்கிறாங்க. ஆங்கிலேயருக்கு அப்புறம் தான் இங்கே அறிவியல் கல்வி அனைவருக்குமான கல்வியுமே வந்துச்சு. இழந்தது நிறையா இருந்தாலும் பெற்றதும் நம்மளுக்கு நிறைய இருக்கு.
ம்.